மாகாண ரீதியிலான விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் பெற்ற மாணவர்கள் கௌரவிப்பு. கடந்த வாரம் வடக்கு மாகாண பாடசாலை ரீதியிலான விளையாட்டுப் போட்டி யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மன்னார் மாவட்டம் மூன்றாவது முறையாகவும் முதலாம் இடத்தை பெற்றுக் கொண்டிருந்தது. போட்டிகளில் பங்கு பெற்றிய மாணவர்களை கௌரவிக்கும் நிகழ்வானது இரண்டாம் திகதி காலை ஒன்பது மணியளவில் மன்னார் வலயக் கல்வி பணிமனையில் நடைபெற்றது. வெற்றி பெற்ற மாணவர்கள் மன்னார் சுற்று வட்டாரத்திலிருந்து பேண்ட் வாத்திய குழுவுடன் வலயக் கல்வி பணிமனைக்கு அழைத்து வரப்பட்டார்கள். நிகழ்வில் வலயக் கல்வி பணிப்பாளர் டி.ஜி. தேவராஜா உரையாற்றுகையில், மாணவர்களுக்கு கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே அளவு விளையாட்டும் முக்கியம். இன்றைய இளைஞர் சமுதாயத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ள நிலையில், இவ்வாறு விளையாட்டுகளில் பங்கு பெற்றுகின்ற மாணவர்கள் முறையான உடற்பயிற்சியை பெற்றுக்கொள்வதால் உடல் உள ரீதியாக மற்றும் மன உறுதி காரணமாக தேவையற்ற பழக்கங்களில் ஈடுபட மாட்டார்கள் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் ஈடுபடும் மாணவர்கள் நல்லொழுக்கமும் காணப்படும் என்றார். அத்தோடு மூன்றாவது தடவையாகவும் மன்னார் வலயத்தில் வெற்றி பெற்ற செய்து மன்னார் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு, பயிற்றுவித்த ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அதிபர்களுக்கும் நன்றி கூறினார். நிகழ்வில் உரையாற்றிய பிரதிக்கல்வி பணிப்பாளர் பி வி ஞானராஜ், மாநகர மாகாண ரீதியிலான விளையாட்டுப் போட்டியில் வடக்கு மாகாணத்தை பதிமூன்று கல்வி வலயங்களைச் சேர்ந்த பாடசாலைகள் போட்டியிட்டன. இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் கல்வி வலயம் முதல் தடவையாக முதலாம் இடத்தினையும், அதன்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாவது முறையாகவும் முதலாம் இடத்தையும், தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் முதலாம் இடத்தை பெற்று வெற்றியை தக்க வைத்துள்ளது. எனவே நாம் தொடர்ந்தும் வெற்றி பெற உழைப்போம் என்றார். பிரதிக்கல்வி பணிப்பாளர் ஞானராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் வலயக்கல்வி பணிப்பாளர்கள் தேவராஜ், பிரதிக்கல்வி பணிப்பாளர் பிரேம்தாஸ், கல்வி அபிவிருத்தி நிர்வாகத்தின் நானாட்டான் மன்னார் கோட்டக்கல்வி அதிகாரிகள், வலயக்கல்வி திணைக்களத்தைச் சேர்ந்த ஏனைய உதவி கல்வி பணிப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள், நிர்வாக உத்தியோகத்தர்கள், பாடசாலை ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பயிற்றுவிப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். மேலும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.